வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு ஜாதகருக்கு யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு நட்சத்திரத்தை 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த ஜென்மம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகரும் பிறந்த அன்னைக்கு அந்த நிலவு, அதாவது சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்தில், எந்த பாத சாரத்தில், எந்த டிகிரியில் பயணம் செய்கிறாரோ அது வந்து ஜென்ம நட்சத்திரம்னு பேர். அதை தொடர்பு கொண்ட அடுத்த 8 நட்சத்திரங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை சேர்ந்தது. உதாரணத்துக்கு இப்போ காலப்புருஷ தத்துவப்படி முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இப்போ அஸ்வினியில் ஒரு ஜாதகர் உதயமாகறாருன்னு வச்சுங்க, அஸ்வினி ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து நீங்கள் 9 நட்சத்திரத்தை கூட்டிக்க வேண்டியதான். அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் வரைக்கும் ஒரு ஜென்மம். அதாவது இந்த ஒரு பொழுதை, ஒரு நாளை எப்படி ஜென்ம ரீதியாக ஒரு ஜாமம் 2 ஜாமம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுபோல் ஜென்மத்தை வந்து 3ஆக பிரிச்சிருக்காங்க இந்த நட்சத்திரத்தை. அதில் வந்து முதல் தரமான விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்தை சார்ந்த இந்த கிரகங்கள். அதாவது ஜென்ம நட்சத்திரம் தான் இப்போ சொன்ன அஸ்வினிலேருந்து ஆயில்யம் வரைக்கும். இதுலேருந்து அந்த ஜாதகருக்கு எந்தெந்த நட்சத்திரம்லாம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினியில் பிறந்திருந்தால் பரணி சப்போர்ட் பண்ணும், ரோகிணி சப்போர்ட் பண்ணும், திருவாதிரை சப்போர்ட் பண்ணும், பூசம் சப்போர்ட் பண்ணும். இந்த 9வது நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பாதி சப்போர்ட் பண்ணும், பாதி அவ சப்போர்ட் பண்ணும். அதாவது ஜாதகருக்கு நன்மை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நன்மை செய்யும், தீமை செய்ய வேண்டிய நேரத்தில் தீமையை செஞ்சிடும். அதனால தான் இதை இந்த 9வது நட்சத்திரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல. அப்போ இதுலேருந்து பொதுவாக என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8 ரெட்டைப்படையில் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கிட்டே போக வேண்டியதான். 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். இந்த நட்சத்திர வரிசையாக பார்த்தீங்கன்னா, இந்த 2வது நட்சத்திரத்துக்கு உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி அந்த 2வது நட்சத்திரத்தில் பயணம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தனம், வாக்கு, வித்தை, குடும்பம் இதிலெல்லாம் செல்வ செழிப்பை வாரி வழங்கும். வாரி அள்ளி கொடுக்கலனாலும் கண்டிப்பாக கிள்ளி கொடுத்துட்டு போகும். எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட 9ஆம் இடம், 5ஆம் இடம் கண்டிப்பாக பலன் பெற்று நல்ல பலத்தோடு இருக்கணும். அல்லது லக்கணாதிபதினாலும் நல்ல பலத்தோட யோகத்தோடு இருக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் நல்ல யோக பலம் செஞ்சுருக்கணும் பூர்வ ஜென்மத்தில். நீங்கள் அது மாதிரி பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால தான் 5, 9 பலன் பெற வேண்டும். இந்த மாதிரி பலன் பெற்றால் உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். இந்த 2ஆம் லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி நட்சத்திரத்துக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு 2ஆம் நட்சத்திரத்தில் பயணிக்கும்போது.
இதே போல் தான் உங்களோட லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதி உங்களோட 4வது ஜென்ம நட்சத்திரத்துக்கு 4ஆம் நட்சத்திரத்தில் பயணிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு உடல் உபாதைகள் இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம். வீடு மனை பிரச்சனையாக இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணிக்கலாம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஏற்ற நாள். வண்டி சர்வீஸ் பண்ண கொடுக்கறதுக்கும் ஏற்ற நாள். புது வாகனங்கள் வாங்கலாம். இதெல்லாம் வந்து உங்கள் பாக்கியமும் பூர்வ புண்ணியமும் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார். இல்லைன்னா கிள்ளி கொடுத்துட்டு போவார், பேருக்கு செஞ்சுட்டு போவார். இதே கான்செப்ட்டு தான் உங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தில் 6ஆம் அதிபதி, லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியோ இல்லை லக்கணாதிபதியோ பயணம் செய்யும்போது உங்களோட எதிரிகள் கட்டுப்படுவார்கள். உங்களோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. உங்களை எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படியே உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அது அந்த கிரகம் பயணிக்கும்போது எதிர்ப்புகள் சரியாயிடும். எதிர்ப்புகள் பணிஞ்சு வந்துடுவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கில் அப்போது நல்ல தீர்வுகள் கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி நிறையா சொல்லிட்டே போகலாம், பத்தாது, டைம் பத்தாது. அதனால தான் சிம்பிளாக சொல்கிறோம். அதே போல் தான் உங்களோட இந்த 8வது நட்சத்திரத்தில் லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி பயணிக்கும்போது திடீர் யோகங்கள், திடீர் ஊர் பயணம், வெளிநாடு செல்வது, இந்த மாதிரி ஒரு திடீர் யோகமும் திடீர் பேரும் புகழும் கிடைக்கும். அது அந்த 8ஆம் அதிபதி 8வது நட்சத்திரத்தில் பயணிக்கும்போது அவர் உங்களோட பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் நல்லா இருந்ததுன்னா அள்ளி கொடுப்பார், இல்லைன்னா கிள்ளி கொடுத்துட்டு தான் போவார். இது உங்களோட வாங்கி வந்த வரத்தை பொறுத்து நடைபெறும். இந்த பதிவில் நம்ம ஜென்மத்தை பற்றி பார்த்துட்டோம். அணுஜென்மத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். திரிஜென்மத்தை பற்றி அதுக்கு அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க.